இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் எனும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதா பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம் அவர்கள் அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ தவ காலத்தில் நாம் பயணிக்கிறோம். ஜெபம், நோன்பு, தர்மம் என்று பக்தி முயற்சிகளின் வழியாக நாம் நம்மையே சரி செய்து கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். நாம் செய்து வரக்கூடிய தீமைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நம்மை சரி செய்து கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும் என்று இந்த தவக்காலத்திலே முயற்சி செய்கிறோம். தீய பழக்க வழக்கங்களை விட்டொழிக்கிறோம். ஏனென்றால் கடவுளுக்கு நாம் தீமை செய்தால் பிடிக்காது என்பதை நாம் அறிவோம். எனவே அந்த தீமையை தவிர்க்கிறோம். அது மட்டும் முக்கியமல்ல, நன்மை செய்யவும் இதோ இந்த தவக்காலத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நாம் நன்மை செய்ய தவறினோம் என்று சொன்னால் அதுவே பெரும் தீமையாய் மாறிவிடுகிறது. அதுவே பெரும் கேடாக நமக்கு அமைந்து விடுகிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த உவமையிலே செல்வந்தர் ஏழை லாசருக்கு எந்த தீமையும் செய்யவில்லை, மாறாக நன்மை செய்ய தவறிவிட்டார். நன்மை செய்ய தவறிய குற்றத்திற்காக, பாவத்திற்காக அவர் நரக தண்டனையை பெறுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எத்தனையோ பிள்ளைகள் நம்மால் உதவி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு நாம் நன்மை செய்கிறோம். இவைகளெல்லாம் பாராட்டுதலுக்குரியதுதான். அதே வேளையிலே பல நேரங்களில் நாம் நன்மை செய்ய தவறி இருக்கவும் செய்கிறோம். இந்த செல்வந்தரை போல பல நேரங்களில் நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்து நாம் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறோம். அந்த கண்டுகொள்ளாமல் கடந்து சென்ற தவறுகளுக்காய் இதோ அந்த தவக்காலத்திலே மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்பதோடு, நீ வரக்கூடிய நாட்களிலே நான் யாரையும் கண்டுகொள்ளாமல் கடந்து செல்ல மாட்டேன் என்ற ஒரு உறுதியை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
கண்டுகொள்ளாமல் இருப்பது மிகப்பெரிய குற்றமாக ஆண்டவருடைய பார்வையிலே பார்க்கப்படுகிறது. இதோ அந்த உவமையில் பார்க்கக்கூடிய செல்வந்தர் புண்களோடும் வேதனையோடும் இருந்த ஏழை லாசர் தன்னுடைய வீட்டின் முற்றத்திலே, வீட்டின் அருகிலேயே தான் கிடந்தார். அவருடைய பார்வையில் நிச்சயமாக பட்டிருப்பார். ஆனாலும் உதவி செய்ய மனமில்லாததனால், உதவி செய்வது கடவுளுக்கு உகந்தது என்பதை புரிந்து கொள்ளாததனால், அல்லது தெரிந்தே அதை நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினால் அவரை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறார், கடந்து சென்றிருக்கிறார். அதற்காக நரக வேதனையை அனுபவிப்பதை நாம் பார்க்கிறோம். அதோடு கூட இந்த உலகத்திலே துன்புறுத்த துன் நன்மை செய்து அல்லது கடவுளுக்கு உகந்தவராய் இருந்து நாம் துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்று சொன்னார், நமக்கு நீதிமானாய் இருந்து வேதனைகள் இந்த உலகத்தில் இருக்கும் என்று சொன்னார், மேலுலக வாழ்க்கையிலே நமக்கு விண்ணகம் பரிசாய் கிடைக்கக்கூடும். சிலுவையை தூக்கி கொண்டு நாம் இப்பொழுது நடக்கிற பொழுது உயிர்ப்பு என்னும் ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. இதோ இந்த உலகத்திலே நாம் இப்பொழுது வேதனை துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்றால் அது நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்து நாம் அதை அனுபவிக்கிறோம் என்று சொன்னார், ஆண்டவருடைய மடியிலே நமக்கு இளைப்பாறுதல் உண்டு என்பதையும் இன்றைய உவமை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகில் நீங்கள் படக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. உங்களுடைய துயரங்களெல்லாம் மகிழ்ச்சியாய் மாறுவதுண்டு. உங்களுடைய நோய்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய இழப்புகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் கூட ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள். இன்னும் நான், எனது, எனது குடும்பம் என்ற சுயநலத்தையெல்லாம் விட்டுவிட்டு துன்புறுத்தக்கூடிய ஒவ்வொரு துன்ப துன்பப்படக்கூடிய ஒவ்வொருவரும் நம்முடைய சகோதரன் சகோதரி என்று பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவை. இதோ இந்த செல்வந்தர் நரக வேதனையிலும் கூட தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவருக்காய் சிந்திக்கிறார். சுயநலம். இதோ நாம் அத்தகைய சுயநலத்தை கடந்து எல்லோரும் என் சகோதர சகோதரி என்ற அக்கறையிலே இந்த தவக்காலத்திலே வளருவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில நாங்கள் இறை வார்த்தையில் கேட்டது போல எங்களோடு இருப்பவர்களை கண்டுகொள்ளவும், அவர்களுக்கு தேவையான நேரத்தில் நாங்கள் உதவி செய்யவும் எங்களை ஆசீர்வதியும். இதோ அந்த தவம் காலத்தில் தீமை செய்ய தீமை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, நன்மை செய்யாமல் இருப்பதும் தவறு என்பதை உணர்ந்து செயல்பட நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த உலக வாழ்க்கையிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அவருடைய கண்ணீர் அனைத்தையும் ஆண்டவரே நீர் அறிவீர். அவருடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றுவீராக. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தினால் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். வெளிநாடு செல்லவும், வீடு வாங்கவும், நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை சந்திக்கவும், அவருடைய உழைப்பினை ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேர்விலும் வாழ்விலும் வெற்றி கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறேன். இந்த நாள் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்றே மீட்பினால் என்பதை மீட்பின் நாள் என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாய் செய்வீராக. நீரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொடுத்து, இளைப்பாறுதலை கொடுத்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ செய்வீராக.
இந்த நாளிலே, இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் விரும்பி கேட்கக்கூடிய அருள் ஆசீர்வாதங்கள் நம்முடைய திருவுளத்தின்படி கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.